Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் 8ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நமக்கு சனிக்கிழமை தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. தங்கம் ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் அதிகரித்து 12,040 ரூபாய்க்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் அதிகரித்து 199 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி கொஞ்சம் நேரம் தான் ஆயிருக்குது. இப்போ சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 89.94 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. சனிக்கிழமை 89.89 பைசா அப்படி இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 5 பைசா கிட்ட வீக் ஆகிருக்குது. சர்வதேச அளவுலையும் ஒரு சிறிய ஏற்றம், பெரிய அளவில் விலை அதிகரிக்கல, ஒரு சிறிய அளவில் விலை ஏற்றம் இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மேபி தங்கத்தோட விலை ஒரு 10 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அதே 12,040 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 40 ரூபாய் அந்த மாதிரியே வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் வந்துட்டு நமக்கு ஒரு சிறிய இறக்கம் வந்து போயிருக்குது. ஆனால் நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 5 பைசா கிட்ட வீக் ஆயிருக்குது. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் அது மேக்ஸிமம் ஈக்குவல் ஆகிறதுக்கான, அதாவது அதே 199 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஏன்னா நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது, வெள்ளியோட விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருக்குது. ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.